அண்மைச் செய்தி, பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தற்போது தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பழனியில் கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ரியாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரியாஸ், சொல்லுங்க, பழனியில் கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து பக்தர்கள் என்ன சொல்றாங்க?
உமா, அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா மற்றும் விசேஷ காலங்கள் லட்சக்கணக்கான பக்தர்களும் வருகை தருகின்றனர். திருக்கோவில் தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் மலை அடிவாரம் கிரிவல பாதையில் பஞ்சாமிர்தம், லட்டு, அதிரசம், முறுக்கு உள்ளிட்டவை தயாரிக்கப்பட்டு திருக்கோவில் ஊழியர்கள் வைத்து ஆங்காங்கே கடை அமைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் thaipusam திருவிழாவை முன்னிட்டு தயாரிக்கப்பட்ட பிரசாதங்கள் அனைத்தும் இன்று வரை பஞ்சாமிர்தங்கள் விற்பனை ஆகாமல் தேக்கமடைந்துள்ளது. இதனால் கோவில் நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து இரவு பகல் பாராமல் விற்பனை செய்யப்பட்டு வருவதால் கெட்டுப்போன பிரசாதங்கள் பக்தர்கள் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம் பதினைந்து நாட்கள் மட்டுமே அதில் தேதி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் இன்று வரையும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் லட்டு, முறுக்கு, அதிரசம் போன்ற prasadam தயாரிப்பு தேதி இல்லாமலே விற்கப்படுவது தொடர்கதையாகிவிட்டது. கெட்டுப்போன பொருட்கள் அதை லட்டை ஓபன் பண்ணி பார்த்தபோது வாசனை அடிப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் பிரசாதங்கள் விற்பனை செய்யும் ஊழியர்கள் பக்தர்களிடம் பணத்தை திருப்பி கொடுத்துள்ளனர். மேலும் பழனி உணவுத்துறை அதிகாரிகள், கோவில் நிர்வாகிகள் தயாரிக்கப்படும் பிரசாதங்கள் தரங்களை குறித்து உணவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று பக்தர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பஞ்சாமிர்தம் வாங்கி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்கள் நான்கு நாட்கள் மூன்று நாட்கள் ஊருக்கு செல்லும் நிலையில் அந்த பஞ்சாமிர்தம் ஓபன் செய்து பார்த்தால் நுரையாக இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு வழங்கி வருகின்றனர் பக்தர்கள். மேலும் இதனைத் தொடர்ந்து ஞான தண்டாயுதபாணி பேரவை, பக்தர்கள் பேரவை நிர்வாகிகள் வந்து அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்களுக்கு முறையாக பஞ்சாமிர்தம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.